நீங்கள் வந்து இங்கே இந்த மேடைகளை அண்ணன் சீமானை பேச சொல்ல வேண்டும். இந்த அன்னியூர் காலனிக்கு அம்பேத்கர் சிலை ஏன் என்று நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். தயவு செய்து சொல்லுகிறேன், அம்பேத்கர் சிலை வச்சுக்கிற காலனி உள்ள இது காலனி கட்சி, இந்த காலனி கட்சிக்காரன் நானு ஓட்டு கேட்க கூடாதுன்றான். அப்ப என்ன கட்சியா பொறுக்கு நாய என்ன கொடுக்குறான் திமுக? என்ன கொடுக்குறான்? கள்ளக்குறிச்சியில 65 பேர் செத்துட்டான். என்னடா பண்ண? எங்க புடுங்குற? யாரு வாயில புடுங்குற? உனக்கு ஆச்சு, உனக்கு ஆச்சு, ஓடி போடா. முதல்வர் உனக்கு வேணாம், முதல்வர் பதவி வேணாம், ஒரு மயிர் பதவி வேணாம். ஜாதியில என் கால முடியல, நான் ஓட்டு கேட்க முடியல. நீ நேரம் சமூக நீதி கேட்கலாம், ஒரு மயிறு கேட்க மாட்டேன். எங்க ஐயா போட்ட சட்டம் டேய், தில்ல இருந்தா நாங்கெல்லாம் ஒண்டி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு எங்க அண்ணன் சீமா ஒண்டி கொண்டு இருக்கிறாரு, நாங்க ஒண்டி கொண்டு நிற்கிறோம். ஏன்றா தனியா நின்றா, தனியா நின்று உன் ஓட்ட வாங்கணும். அப்பதான் நீ திறமையானவன், அப்பதான் நீ திறமையானவன். பேடி பையா, 10 கட்சி எதுக்குடா? எதுக்கு உனக்கு 10 கட்சி? எதுக்கு உனக்கு 10 கட்சி? திறமை இருந்தா எவனையும் கூப்பிடாத. ஒரு ஊருக்கு 25 காரு. நான் போனா ஒரு காரு தான் போகணும், நான் போனா ஒரு டாடா ஏசி தான் போகணும், எங்க அண்ணன் போனா 2-3 காரு தான் போகணும். அண்ணன் கூட்ட காலாடி பசங்க 10 கட்சி 5 கட்சி வச்சுக்கிறீங்க. திறமை இருந்தா தனியா நில்லு, ஜெயிச்சு காட்டு. சரி பசங்களா.
ஏய், ரயில் போட்டி மாரி ஸ்டாலின் இன்ஜினியர் மொத்தம் பூரா ரயில் போட்டி வாங்கிட்டோம். வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிஸ்ட், கிருஷ்ணசாமி எதுக்கு ரயில் போட்டி மாரி எல்லாரும் போட்டுக்கிறாரா? ஒரு நாளைக்கு ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு இதாக இருந்தா எல்லாரும் கூட்டி சேர்க்கிறான். ஸ்டாலின் வந்து இன்ஜினியர், இவன் ரயில் போட்டி புரியுதா? அவன் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வாங்கி.
எழுச்சிக்காக தமிழர் நிலத்தில் தனித்து களமாடுகிற அண்ணன் சீமானுடைய வெற்றி வேட்பாளர் உங்க பிள்ளைதான் வருது. கொசப்பாளையம் தான் அந்த தங்கச்சி, தங்கமான புள்ள, நம்ம வீட்டுல பிறந்த புள்ள,
அண்ணா அண்ணா அண்ணா, அவங்க பேசும்போது யாரும் பேசாதீங்க, அவங்க பேசட்டும்.
பக்குவப்பட்ட புள்ள, படிச்ச புள்ள, டாக்டர். அவங்க படிச்சவங்க டாக்டர். அவங்கள நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க. ஏக்கா பச்சை கட்டியிருக்காக்கா வச்சிருக்க யாரேக்கா சண்டை பேசுறத? எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறக்கா. இந்த ரெண்டு கட்சிக்கும் ஓட்ட போட்டு நீங்க சாதிச்சது என்னக்கா? சிந்திச்சு பாருங்க. ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கா? தெருவெல்லாம் சாராய கடையை திறந்து வச்சு நம்ம ஊர்ல ஆம்பளைங்களை சாராயத்தை குடிக்க வச்சு சாகுறத தவிர இந்த திமுக நமக்கு என்ன செஞ்சிருக்கு?
எல்லாம் சொந்த பந்தம், எல்லாரும் இங்க வாங்க.
ஆனா நம்ம ஊர்ல கடையை திறந்து அப்படியே இருட்டுல திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி
வணக்கம்மா. அம்மா, நமக்காக ஓட்டு போட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க.
இந்த பிள்ளைங்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக நம்ம ஓட்டு போட ஆரம்பிக்கணும், சரிங்களா? இதே மாதிரி காசு வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுற நம்ம எங்க நிக்கிறோம் பாருங்க. 100 நாள் வேலைன்னு கூப்பிடுறாங்களே, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் போதுமாம்மா நமக்கு? இல்ல நான் நிஜமாவே கேக்குறேன். நான்லாம் வெளியில போனா 100 நாள் வேலையில இருக்கிறீங்க. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே போல நம்ம வாழ்க்கை இருந்துட்டா போதுமான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கம்மா. 100 நாள் வேலை, உதவி தொகைன்னு ஒரு மாசம் 1000 ரூபாய், அப்புறம் இலவச பேருந்துன்னு சும்மா ஒரு 50 ரூபாய் ஃப்ரீ பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் மட்டுமே போதுமா? நம்ம மனுஷங்களுக்குன்னு ஒரு அடிப்படை தேவை இருக்குல்லம்மா. அடிப்படை தேவைன்னா என்ன? நம்ம வீட்டுக்கு முன்ன இருக்க சாலை தரமா இருக்கணும், சரியா இருக்கணும், குண்டு கொடிசலமா இருக்கக்கூடாது. சாக்கடைலாம் அதாவது அது இடத்துல போகணும். நம்ம நடக்கிற இடத்துல சாக்கடை போய்கிட்டு இருக்கு, நம்ம ஒதுங்கி போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கிடைக்கல, ரோடு ரோடா போறோம். வீட்டுக்கு வீடு நல்ல கழிவறை வசதி இருக்கு, சரியா இருக்கா? கிடையாது. இதெல்லாம் தான் அடிப்படை. அதனால உங்க பிள்ளைங்க சரியான கல்வி கிடைக்குதா? இப்ப கான்வென்ட்ல படிக்கிற அளவுக்கு நம்ம வீட்டு பிள்ளை கல்வி கிடைக்குதா? இப்ப நமக்கு பெரிய ஆஸ்பத்திரி போறோம், ஆஸ்பத்திரிக்கு போறோம்னா அங்க சரியான உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் கிடைக்குதா? பிரைவேட்டுக்கு போறவங்க தானே உயிர் பொழைக்கிறாங்கன்ற மாதிரி நம்ம மட்டும் பேசுறாங்க. ஐயோ இங்க இது பெரிய வேலைங்க, தூக்கிட்டு போங்க அப்படின்னு அந்த மாதிரி மருத்துவம் தானே கிடைக்குது. நான் இப்ப சொன்னதான் அடிப்படை தேவை. ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கம்னா என்ன பண்ணிருக்கணும்? இதெல்லாம் உங்களுக்கு இலவசம் பண்ணி கொடுத்துட்டு சில வந்து காசு கொடுத்துப்போ, நாங்க ஓட்டுக்கு காசு கேட்க வரமாட்டோம் அப்படின்னு தன்மானத்தோட வாழ வச்சிருக்கோம் நம்மள. ஆனா அவங்க அப்படி நடத்த மாட்டாங்க. எப்ப பாரு அந்த அரிசிக்கும் பருப்புக்கும் ரேஷன் கடையில போய் நிக்கணும், 100 நாள் வேலைக்கு கை ரேகை உழல, ஓடு அந்த பக்கம் ஓடு இந்த பக்கம், வெயில்ல வந்து காஞ்சின் கடை. ஆனா நான் மாசத்துக்கு 1000 ரூபாய் தருவேன். கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு நாளைக்கு 30 கொடுப்பேன். நீங்க வேணான்னு சொல்ல போறீங்களா? ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுப்பேன், உங்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு கொடுப்பேன். நீங்க இப்போ உங்க வயல்ல என்ன வேலை செய்றீங்களோ அது அரசாங்கம் செய்யும். நீங்க அதுல வந்து அரசாங்க ஊழியர்களா வேலை செஞ்சு தன்மானத்தோட உழைச்சு காசு எடுத்துட்டு போலாமா? இப்ப ஒரு கரும்பே வைக்கிறீங்க, அதை நான் எடுத்து செய்ய போறேன். இப்ப ஆடு மாடு மேய்க்கிறீங்க, அதை கவர்மெண்ட் எடுத்து செய்ய போது நீங்க பால் கறந்துட்டு இல்ல அதுல இருந்து ஏதாவது மதிப்பு பண்ற மாதிரி தயிர், பால்கோவா, வெண்ணெய், இது போல விஷயங்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு ஒரு போட்டோம்னா அதுல வேலை செஞ்சுட்டு அதுல காசை ஒரு நாளைக்கு 500க்கு மேல சம்பாதிக்கலாமா? 1000 ரூபாய் கிட்ட கையில நிக்கும். அப்ப மாசம் 30,000, மாசம் 1000 எங்க, மாசம் 30. உங்களுக்கு இதெல்லாம் பாக்குறதாலதான் இது பெருசா தெரியுது. இப்ப 100 ரூபாய் நோட்டு அச்சடிக்கிறதுக்கு முன்னாடி 10 ரூபாய் தானே பெருசா தெரிஞ்சிருக்கும் நமக்கு. அந்த 100 ரூபாய் வரும்போதுதான் தெரியும், ஓ 10 ரூபாய்க்கு மதிப்பு இவ்வளவுதானா, 100 ரூபாய் தான் அதை விட அதிகமானு சொல்லுவீங்க. அதனால இதுதான் சின்ன உதாரணம் நான் சொல்றதுக்கு. 100 ரூபாய் இல்ல, 1000 ரூபாய்க்கு மேல மதிப்பே இல்லாத அளவுக்கு நாங்க நலத்திட்டங்கள் வச்சிருக்கோம். ஆனா இந்த பக்கம் 10 ரூபாய் வச்சிருக்காங்க. 10 ரூபாயா மதிப்பு இல்லாத அளவுக்கு நலத்திட்டங்களா மக்களுக்கு என்ன எந்த நீங்க நிக்க போறீங்கன்றத பாருங்க. இதையெல்லாம் தவிர்த்து ஒரு வாக்குறுதி நான் என்ன கொடுக்கறேன்னா, மது கடைகளை நான் மூடிடுவேன், டாஸ்மாக்க நான் சத்தியமா மூடிடுவேன். இந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு இந்த எம்எல்ஏவால என்ன பண்ண முடியும் தெரியுங்களா? மொத்த தமிழ்நாட்டுல இருக்கிறதெல்லாம் மூட முடியாதுமா. அப்படி சொன்னா நான் பொய் சொல்றேன்னு அர்த்தம். ஆனா ஒரு எம்எல்ஏவால என்ன முடியும்னு கேட்டீங்கன்னா, அவங்க எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இல்லையா? இப்ப எனக்கு விக்கிரவாண்டினா விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் என்னால மூட முடியும். எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது, தகுதி இருக்குது. ஆனா இவங்க மூட மாட்டாங்க. ஏற்கனவே இருந்தவங்களும் மூட மாட்டாங்க. நீங்க ஒருவேளை அந்த கட்சிக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன், ஆண்ட கட்சிக்கு தான் திரும்பவும் நான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க மூட மாட்டாங்க. காரணம் ஒரே ஒரு காரணம் மட்டும் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அந்த டாஸ்மார்க்குக்கு வருது இல்ல சரக்கு, அந்த சரக்கு தயாரிக்கக்கூடிய ஆலை, டாஸ்மார்க் ஆலை, மதுபான ஆலையை வச்சு நடத்துறவங்களே அந்த டாஸ்மார்க்காரங்க தான், அந்த ஆட்சியாளர்கள் தான். ஐயா ஸ்டாலினோடைய பிள்ளை, ஸ்டாலின் ஐயாவுடைய மருமக, இவங்கெல்லாம் தான் அந்த ஆலை வச்சே நடத்துறாங்க. அப்ப டாஸ்மார்க் மூடிட்டோன்னா அந்த ஆலையில வர்றதெல்லாம் அவங்களுக்கு நட்டம் தானே. அந்த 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 பெரிய பெரிய ஃபேக்டரிலாம் என்ன பண்றது, இழுத்து மூடிட்டு போக வேண்டித்தான். அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, மூட விடாம பாத்துக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் தாலி அறுத்தா என்ன, யாரு வந்து நடு ரோட்ல நின்னா என்ன, புள்ள பொண்டாட்டிங்கெல்லாம் எக்கேடு கேட்டா என்ன, எனக்கு என் குடும்பம் வாழணும், எனக்கு என் சந்ததி இருக்கணும், எனக்கு நான் அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், இதுதான் அவங்க நிலைமை. அதனால எதுக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்துக்காகவாது ஒரு நல்ல பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்க வீட்டு பிள்ளை தானே, உங்க சொந்த ரத்தம் தானே. ரெண்டாவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம், மறந்துடாதீங்க. ஒருவேளை படிக்க தெரியாதவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னோன்ட்டு. தயவு செஞ்சுமா, தயவு செஞ்சு நான் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இன்னும் கடைசி நாட்கள்லாம் வந்து காசு கொடுப்பாங்க, சேலை கொடுப்பாங்க, ஏதேதோ பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் நான் பேசினதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க கூப்பிடுறாங்களோ போங்க, என்னென்ன பண்ண சொல்றாங்களோ பண்ணுங்க, காசு வாங்கிக்கோங்க. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் கடைசி முறை நீங்க காசு வாங்குறது. அடுத்த தடவை நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த தேர்தல்ல காசு கொடுத்தாங்கன்னா தூக்கி வீசிடுவீங்க. போப்பா அவன் காசு எடுத்துக்கிட்டு, எனக்கு இருக்குது வேலை, நான் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறேன், நீ என்னத்த சத்த காசு கொடுக்குறேன்னு நீங்க தூக்கி போட வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த தடவை அதனால வாங்கிக்கிட்டு ஒரு ஓட்டு போட்டுருங்கம்மா, மறந்துடாதீங்க, கைவிட்டுறாதீங்க. இதுக்கு மேலேயும் முடியலம்மா, 13 வருஷமா கத்துறோம்மா, எப்பதாம்மா நம்ம எல்லாம் ஆட்சிக்கு வர்றது? உங்க வீட்டு பிள்ளை தானே நானு. நம்ம ஆட்சிக்கு அரியணைக்கு வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒரு எளிய பிள்ளை ஆட்சிக்கு வந்தா எப்படி நடத்துறேன்றத பாருங்களேன், பாருங்க. நன்றிம்மா, நன்றி.
நல்ல மட்டும் பத்தாது, ஓட்டு போடணும். கொசப்பாளையம் பொண்ணுதான் அது.
சரிம்மா.
போலாம்.
போதும், சரியா? நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க வீட்டுக்கு போய் சொல்லணும், உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், நான் வாழறதுக்கு இந்த பூமியில எனக்கு உரிமை இருக்கு, நான் நல்ல சாலையில நடக்கணும், நான் நல்ல தண்ணி குடிக்கணும், நான் நல்ல படிப்பு படிக்கணும், எனக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும். அதுக்கு நான் சொல்ற சின்னத்துல ஓட்டு போடுங்க. எனக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த மைக்கு சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்கம்மா. இந்த அக்கா வந்தா நல்லது செய்வேன்ற நம்பிக்கை இருக்கா இல்லையா? மத்த வேட்பாளர்லாம் இந்த மாதிரி வந்து பேச மாட்டாங்க, அதுவும் உங்ககிட்ட எல்லாம் பேசவே மாட்டாங்க. காரணம், உங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்ல, உங்களால ஒரு லாபமும் இல்ல. ஆனா அக்காக்கு எப்படி ஓட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தான் உங்ககிட்ட பேசுறோம். நீங்க படிச்சு வரும்போது எங்களை புரிஞ்சுப்பீங்க இல்லையா, அதுக்காகத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? உங்க வீட்டுல போய் சொல்லுங்க, உங்க அப்பா அம்மாக்கு மத்தவங்க காசு கொடுத்து ஓட்டு போட வச்சதெல்லாம் போதும், வேற யார் யாரோ சொல்லி ஓட்டு போட வச்ச காலம்லாம் போயிருச்சு. இப்ப என்ன காலம் தெரியுமா? பிள்ளைங்க சொல்லி அப்பா அம்மா ஓட்டு போடுற காலம். அதனால நீங்க தான் ஓட்டு போட சொல்லி உங்க அப்பா அம்மாட்ட சொல்லணும். ஒரு நல்ல வேட்பாளருக்கு, நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போடுங்கம்மா. இது என்னுடைய உரிமை, நான் கேக்குறது. நீங்க இதுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு கேளுங்க, சரியா? போயிட்டு வரட்டா? சரிம்மா. வைங்க.